குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தெய்வத்துக்கே வந்த சோகத்தை கேளுங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த நாலே நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு இதயத்தில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு மருத்துவர் சொல்கிறாரு. அதுக்கு பல லட்சம் செலவாகும்னு சொல்கிறாரு. அதனால் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பல நபரை வந்து தேடி செல்கிறாங்க. அப்படி தேடும் பட்சத்தில் ஒரு வருஷம் கழிச்சு ஐஸ்வர்யா தொண்டு நிறுவனம் வந்து அந்த குழந்தைக்கு உதவ முன் வருது. அந்த வந்த பட்சத்தில் போன மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா அம்ஜகரையில் இருக்கிற எம்ஜிஎம் மருத்துவமனையில் வந்து அந்த குழந்தைய அட்மிட் பண்ணி அஞ்சாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி பத்து நாளில் அந்த குழந்தை நான் இயல்பு நிலைக்கு வந்துடும்னு சொல்லிட்டார் மருத்துவர். ஆனால் பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு மீண்டும் ப்ராப்ளம் வருது. மீண்டும் மீண்டும் அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணினே இருக்காங்க. இது வரைக்கும் நேற்று வரைக்கும் ஐ ஐசியூவில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது நாளாக அந்த குழந்தை வந்து ஐசியூவில் தான் இருக்குது. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டு நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த குழந்தை வந்து இயல்பு நிலைக்கு வரல. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணணும், இன்னும் செலவாகும்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில் வர சொல்லி வெளியில் வந்து நிதி திரட்டின்னு இருக்காங்க. யாருன்னா அந்த குழந்தைக்கு வந்து உதவணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஐஸ்வர்யா தொண்டு நிறுவனத்தை அணுகலாம். இல்லைன்னா அந்த குழந்தையோட பேரண்ட்டோடைய நம்பர் கீழே போட்டிருக்கேன். அவங்க பேர் உமா, அவங்க அம்மா தான். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நலம் விசாரிங்க. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு டீ சாப்பிட்ற செலவு கொடுத்தா கூட அந்த குழந்தைக்கு பல லட்சம் போய் சேரும். ஏன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான பார்வைகளை பா பார்க்க வாய்ப்பு உண்டு. அந்த குழந்தை சீக்கிரமாக நலமாகி வரணும்னு சொல்லிட்டு நம்ம இறைவனோட வேண்டிப்போங்க.